செம்பருத்தி வந்து ஒரு சில பெண்கள் வந்து தலையிலுமே வந்து அலங்காரத்திற்கும் சூடுவார்கள். இல்லை நம்ம தலைக்கு வைக்கக்கூடிய பொருட்கள்லையுமே எண்ணெய் இந்த மாதிரி பொருட்கள்லையுமே வந்து நம்ம அந்த செம்பருத்தி மலரை வந்து பயன்படுத்துகிறோம். செம்பருத்தியில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ நான் சொன்ன இந்த செடி வகைகளை கண்டிப்பாக உங்கள் வீட்டு வாசலில் நீங்கள் வளர்த்து வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டிற்கு சகல சௌபாகியத்தையும் சேர்த்து லக்ஷ்மி கடாட்சியத்தையும் அள்ளித்தரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மரம் வளர்க்க முடியலையேன்ற கவலை இருக்கக்கூடியவங்களுக்கு அட்லீஸ்ட் நம்மளால் செடியாவது வளர்க்கறதுக்கு இடம் இருக்கே அப்படின்னு சொல்லி மகிழ்ந்து பாருங்க. வளர்க்கக்கூடிய செடிகளினுடைய தன்மை தெரிந்து நம்ம வளர்க்கும் பொழுது நமக்கு அது மகிழ்ச்சியும் தருது, மனநிறைவும் தருது. இது இல்லாமல் உங்களுக்கு விருப்பமான எத்தனை செடிகள் வேணாலும் வளர்க்கலாம். ஆனால் செடிகள் வளர்ப்பதற்கான இடம் இருக்கக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பாக நான் சொன்ன இந்த வகையான செடிகளை நிச்சயமாக வளர்த்து பாருங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு பார்ட்டு தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இன்னும் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய, வீட்டுக்கு வந்து சர்ப்ரைஸான சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரி நிறைய செடி வகைகள்லாம் இருக்கு.